dkv_rajas ஊடக நேயர்களுக்காக செல்வி மோகன். இன்றைக்கு நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்மிடையே இணையவிருப்பவர் பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு வி பி சிங் அவர்கள். சார் வணக்கம்,
வணக்கம் மேடம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
புத்தாண்டு வாழ்த்துக்கள் மேடம். நல்லா இருக்கேங்க மேடம்.
சரிங்க சார், thank you. அதாவது ஜனவரி பத்தாம் தேதி வருஷ வருஷம் மாவீரன் திரு பசுபதி பாண்டியன் அவர்களோட குருபூஜை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அது சம்பந்தமா தூத்துக்குடியில குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கிறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த விழாவிற்கு வந்து குழப்பங்கள் நடப்பதற்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல மேடம், அங்க குழப்பத்துக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஈகோ தான். மனுஷனுக்கு இருக்கிற அதே ஈகோ தான். என்ன என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் யாரு இந்த ஃபங்க்ஷனை தலைமை ஏற்று நடத்துறதுங்கிற ஒரு குழப்பம் மேடம். பன்னெண்டு வருஷமா தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு சார்பா தான் அந்த விழாவை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் கண்டினியூவா. ஸோ இந்த வருஷம் வந்து இல்ல நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பாண்டியன் அவங்களோட பொண்ணு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. இல்ல இந்த வாட்டி நான் என் தலைமையில தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போது அது ஒரு சின்ன ஒரு குழப்பம் வந்துச்சு. நான் நடத்தவா, நீங்க நீங்க நடத்தவா, இல்ல நான் நடத்தவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துச்சு. அப்போ நாங்களும் காவல் நிலையத்துல வந்து பெர்மிஷன் கேட்கறோம், அவங்களும் பெர்மிஷன் கேட்கறாங்க போது அப்ப என்ன இரு தரப்பு ஒரு ஃபங்க்ஷனு, ஆனா ரெண்டு தரப்பா வந்து கேட்கறாங்களே, பெர்மிஷன் கேட்கறாங்களே, ஐயோ இது எதுவும் குழப்பம் வந்துச்சு போல, இல்ல எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்க அப்படிங்கிறதுக்காக முதல் கட்டமா காவல் நிலையத்துல முதல் கட்டமா ஒரு பீஸ் மீட்டிங் வச்சாங்க. அதுல கான்ட்ரவர்சி வந்துகிட்டே இருந்துச்சு. ஓகே, திருப்பி அப்புறம் ஏஎஸ்பி ஆபீஸ்ல வச்சாங்க. அப்புறம் அதுலயுமே வந்து முரணுக்கு ஒருத்தர் ஒருத்தர் முறை இல்ல நீ தான் பண்ணி ஆகணும், இல்ல நான் தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது மாறி மாறி பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு மேடம். நான் தான் பண்ணுவேன், இல்ல அவங்க அந்த பக்கம் நான் தான் பண்ணுவோம், இல்ல நாங்க பண்ண நீங்க பண்ண கூட நீங்க பண்ண நீங்க பண்ணா நான் பண்ண மாட்டேன், அந்த மாதிரி சொல்லிட்டே இருந்துச்சு, சொல்லிட்டே இருந்தாங்க. அடுத்த கட்டமா இது எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல விழா ஒண்ணு நான் தான் நடத்துவேன், அப்படி இல்லைன்னா இந்த விழா நடத்தக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் வரும்போது ஏஎஸ்பி சார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல சார் அப்ப நீங்க இது நான் ஆர்டிஓ விசாரணைக்கு போடுறேன், ஆர்டிஓ முடிவெடுக்கட்டும், நீங்க அங்க போங்க, இல்ல நீங்க வந்து நீதிமன்றம் போங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஏஎஸ்பி ஏஎஸ்பி ஆபீஸ்ல. அதுக்கப்புறம் நாங்க ஆர்டிஓ கோர்ட்டுக்கு போனோம். அப்ப ஆர்டிஓ விசாரணை என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்க ஏன் ஒரே எல்லாரும் ஒரே ஃபேமிலியா இருக்கிறீங்க, ஒரே ஃபேமிலியில வந்துட்டு நீங்க ஒரே ஃபங்க்ஷனுக்கு வந்து ஏன் ஒன்னா சேர்ந்து நடத்தினா என்ன, அதுல உங்களுக்கு என்னதான் குழப்பம் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது நாங்களும் பெருசா அது ஒன்றும் காரணம் சொல்லிக்கல. இல்ல சார் பன்னெண்டு வருஷமா நாங்க தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக நடந்துகிட்டு இருக்கு, இந்த வாட்டி மட்டும் அது வந்து இவங்க வந்து அவங்க பொண்ணு சார், அவங்க பொண்ணு அப்படிங்கறதுனால அவங்க தலைமையில கொடுக்க முடியாது சார், இது அவர் வந்து கூட்டமைப்போட தலைவர் அவர் தான், அதனால கூட்டமைப்பு சார்பாக தான் இத்தனை வருஷம் நடந்துட்டு இருக்கு, இந்த வருஷம் அப்படிதான் நடக்கணும்னு சொல்லி தான் சார், வேற ஒண்ணுமே இல்லைங்க சார், நாங்களாம் சேர்ந்து நடத்த நாங்க தயார் தான் சொல்லும்போது அவங்க அப்பதான் ஒத்துக்கிட்டாங்க, எதிர்த்தரப்பு அப்பதான் ஒத்துக்கிறாங்க. சரி சார் நாங்களும் சேர்ந்தே பண்ணிக்கிறோம்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பீஸ் மீட்டிங்ல போட்டு ஓகே நீங்க ரெண்டு தரப்பும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்துங்கன்னு சொல்லி ஆடியோல சொல்லியிருக்காங்க மேடம்.
இப்ப இந்த விழாவிற்கு அனுமதி வழங்கப்பட்டு இருக்கா இல்லையா?
விழாவுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க மேடம். விழாவை வந்து அமைதியான முறையில எப்பவும் போல இத்தனை வருஷம் நீங்க நல்ல முறை நடத்துனீங்க, இந்த வருஷமும் அதே மாதிரி சூப்பரா நல்ல முறையில அமைதியா நடத்துங்க அப்படிங்கறத அவங்க சொல்லியிருக்காங்க மேடம். அதே மாதிரி இந்த வருஷத்துல இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன் மேடம்.
சரி
இந்த விழாவை நடத்துறதுக்கு அரசாங்கம் இடத்துல இருந்து ஏதாவது விழாவை நடத்தக்கூடாது அப்படிங்கிற தடைகள்லாம் ஒண்ணுமே கிடையாது. அரசாங்கம், அதாவது கவர்மெண்டோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கோஆபரேஷன் பண்ணியிருந்தாங்க. தாளம் நகர் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், ஏஎஸ்பி சாரா இருக்கட்டும், ரொம்ப ரொம்பவே வந்து ப்ராப்பர் வேல ரொம்ப இந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கணும், எல்லா மக்களும் சிறப்பா வரணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலேயே தான் அவங்க வந்து எல்லா வேலையுமே செஞ்சாங்களே தவிர்த்து நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுங்கிற எண்ணம் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட கவர்மெண்ட் சைட்ல கிடையாது மேடம்.
சரி, இத்தனை வருஷம் இல்லாத இந்த குழப்பம் எதுக்காக இந்த வருஷம் வந்திருக்கு?
அதான் சொன்னேன் மேடம், ஈகோ தான். நான் நான் தான் நடத்துவேன், நான் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம்.
சரி
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதை வந்து இப்ப அப்ப எடுத்துட்டு நாங்க நாங்க என்ன கேள்வி பீஸ் மீட்டிங்ல கேட்டோம்னா, அப்ப நீங்க வந்து இவ்வளவு நாளா தமிழ்நாடு தேவேந்திர குல கூட்டமைப்பு சார்பா நடத்திட்டு வரோம், இன்னைக்கு வந்து நீங்க வந்து நான் எங்க அப்பாவுக்கு நான் தான் நடத்துவேன் நீங்க சொல்லும் போது ஏங்க நீங்க அப்படி ஏன் ஒரு குறுகிய வட்டத்துல நீங்க போறீங்க? இது ஏன் குடும்ப நிகழ்ச்சியா மாத்தணும்னு நினைக்கிறீங்க? இது ஒரு குடும்ப நிகழ்ச்சி கிடையாது. அப்ப நீங்க குடும்ப நிகழ்ச்சியா நடத்தி இது ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான இதை ஒரு முயற்சியா தான் நான் பார்த்தேன். ஏன்னா இத்தனை வருஷம் கூட்டமைப்பு இத்தனை வருஷம் இத்தனை வருஷமா கூட்டமைப்பு சார்பா தானே நடந்துகிட்டு இருக்கு.
சரி,
இப்ப இந்த வருஷமும் கூட்டமைப்பு சார்பா தான் நடத்தலாம் நடத்தணும்ல. ஒரு தமிழ்நாடு தேவேந்திர கூட்டமைப்போட தலைவர் தானே அவரு.
இதுலயும் ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்கப்போ இதுலயும் ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்கப்போ
அரசியல் தான் போயிட்டு இருக்கு மேடம், கம்ப்ளீட்டா அரசியல் தான் போயிட்டு இருக்கு. இவ்வளவு வருஷமா அதாவது இப்ப அப்ப வந்து இப்ப நீங்க இந்த வருஷம் நான் தான் நடத்தி ஆவேன், அந்த இடத்த நான் வந்து பத்திரம் போட்டுட்டேன், நான் அந்த அந்த சமாதி தலைவரோட சமாதியை வந்து நான் வந்து பத்திரம் போட்டு நான் வாங்கிட்டேன் அப்படின்னா இத்தனை வருஷம் வாங்காம இந்த வருஷம் நடத்தணுங்கிற நோக்கத்தோட வாங்கினதுக்கான காரணம் என்ன?
சரி. ம்,
இவ்வளவு நாளா வாங்கல மேடம், பன்னெண்டு வருஷமா அந்த பன்னெண்டு வருஷமா அந்த இடம் இன்னொருத்தர்கிட்ட தான் இருந்திருக்கு அப்படின்னா இந்த வருஷம் இந்த வருஷம் அதை வாங்கி பத்திரம் போடணும்னு என்ன நோக்கம்? அதுவும் இந்த ஃபங்க்ஷன் ஒட்டி ஒரு ஒரு குறுகிய காலத்து குறுகிய நேரத்து நேர கட்டத்துல
அதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் தான். இந்த வருஷம் நம்ம நடத்தி நம்ம தலைமை நடத்தி நம்ம வந்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடணுங்கிற முயற்சி தானே இது. அப்புறம் வேற இது எப்படி பார்க்க முடியும் நானு? இதை மக்களும் புரிஞ்சுக்கணும், மக்களும் அறிஞ்சிக்கணும்.
ம், அப்படி அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக நடத்தப்படுற இந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்க போறீங்களா? எப்படி கலந்துக்கிறதுக்காக?
மேடம் இல்ல மேடம், கண்டிப்பா நான் கலந்து கண்டிப்பா நான் கலந்துக்க மாட்டேன் மேடம். நான் ஆர்டிஓ விசாரணையில ஆர்டிஓ முன்னிலையிலே இன்ஸ்பெக்டர் முன்னிலையும் நான் சொல்லிட்டேன் சார், நான் இந்த ஃபங்க்ஷன்ல நான் கண்டிப்பா கலந்துக்க மாட்டேன், என்னால எந்த பிரச்சனையும் வராது, என்னால எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி நான் அங்கேயே சொல்லிட்டேன். ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே கொடுத்துட்டேன் மேடம். என்னை சார்ந்தவங்ககிட்டயும் நான் அதான் சொல்லியிருக்கேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு அங்கேயே சொல்லிட்டேன். கூட்டமைப்பு தலைவர் பார்வதி சண்முகசாமி அவர்கிட்டயும் நான் இப்படி அவங்க பக்கத்துல தான் இருந்தாங்க, அவங்ககிட்டயும் நான் சொன்னேன், சரி இந்த மாதிரி நிகழ்ச்சியில இவங்க இவ்வளவு கான்ட்ரவர்சியில ஒரே ஃபேமிலிக்குள்ள இவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சியா இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் குழப்பங்கள் இருக்கிற இடத்துல என்னால கலந்துக்க முடியாது, சாரின்னு நான் சொல்லிட்டேன் மேடம்.
சரிங்க சார். அதாவது பசுபதி பாண்டியன் அவர்களோட குரு பூஜைக்கு வரும் தேவேந்திர குல இளைஞர்களுக்கு நீங்க கூற விரும்புவது என்ன? அவங்க எப்படி வரணும் அந்த குரு பூஜைக்கு, என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இல்ல மேடம், குரு பூஜைக்குன்னு இல்ல, நார்மலா ஒரு பப்ளிக் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வராங்க அப்படின்னாலே எங்க போனாலும் சரிதான் குடிக்காம வரணும் அப்படிங்கிறத நம்மளோட கோரிக்கை. அதுதான் நம்மளோட தம்பி தீபக்கோட கோரிக்கை அதுதான்.
நிச்சயமா நிச்சயமா.
சோ அந்த மாதிரி எல்லாருமே குடிக்காம அமைதியான முறையில வந்துட்டு போகணும். ரொம்ப பாதுகாப்பா வரணும் மேடம், ரொம்ப கவனமா வரணும். வாகனங்கள்ல மேல வர்றது, இந்த சைட்ல தொங்கிட்டு வர்றதெல்லாம் அவாய்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் மேடம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் காவல்துறை அதை வலியுறுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க நம்ம கிட்ட. சார் அவங்க மேல ஏறிட்டு வராங்க சார், கிட்ட வந்துட்டு மேல சப்போஸ் கீழே விழுந்துட்டாங்க, ரன்னிங்ல கீழே விழுந்துட்டாங்கன்னா என்ன சார் பண்றது? குரு பூஜைக்கு வராங்க, இங்க நீங்க ஒரு இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, கொஞ்சம் கவனமா வர சொல்லுங்க சார், வர சொல்லுங்க. ஒவ்வொரு வருஷமும் காவல்துறையில இருந்து நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே தான் மேடம் இருக்கிறாங்க. அதை பசங்க கொஞ்சம் கூட
இந்த வருஷம் இந்த வருஷம் அப்படி ஏதாவது விதிமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கா?
புது விதிமுறைகள்லாம் இல்ல மேடம். ஆஸ் it is இத்தனை வருஷம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் மேடம். அவங்க அந்த அந்தந்த மாவட்டத்தில் உள்ளவங்க அவங்கவுங்க எஸ்பி ஆஃபீஸ்ல போய் பெர்மிஷன் வாங்கணும். பெர்மிஷன் வாங்கி எத்தனை வாகனத்துல எத்தனை வாகனத்துல வர்றாங்க, அந்த வாகனோட நம்பர், அந்த ஆர்சி புக் அதெல்லாம் கொடுக்க வேண்டியது. அதெல்லாம் நான் எப்பவும் இருக்கிற ப்ரொசீஜரை அவங்க ஃபாலோ பண்ணணும் மேடம்.
சரிங்க. இந்த
புதுசா புதுசா இது இந்த பிரச்சனைக்காக எதுவும் தனிப்பட்ட முறையில எந்த விதிமுறையும் போடப்படல மேடம்.
வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ற விதிமுறைகளை தான் ஃபாலோ பண்ணி வரணும் இல்லையா?
ஆமா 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 மேடம். எத்தனை வாகனம் வருதோ அந்த வாகனம் அவங்கவுங்க அந்த அந்த மாவட்டத்தோட எஸ்பி ஆபீஸ்ல நீங்க அவங்க போய் தகவல் கொடுத்துட்டாங்கன்னா எத்தனை வாகனம் போகுது போகுதுங்கிறத பொறுத்து அவங்க பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு வண்டிக்கும் அவங்க பாஸ் கொடுத்துருவாங்க. தேவைப்படுற அமைப்புக்காரங்களுக்கு, தேவைப்படுற மற்ற பிரபலங்களுக்கு பிரபலங்களுக்கு வந்து போலீஸ் எஸ்கார்ட் போட்டு கூட்டு வருவாங்க மேடம்.
சரிங்க சார். இதுவரை நேர்காணலில் இணைந்தமைக்கு நன்றி. வணக்கம் sir.
Thank you thank you ma'am thank you ma'am.